ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் குதம்பை சித்தர் அருளிய துல்லிய ஆசினூல் 19/1/2024 வெள்ளிக்கிழமை. ஞான ஜோதி கண்ட அரங்கா, ஞானமதில் ஞானிகளை படைக்க தான தர்ம வழிமுறைகள் தன்னை தவமாக தந்த ஞான தேசிகா தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் துல்லிய ஆசிதனை. ஆசிதனை சோபகிருது கழைத்திங்கள் அச்சமர பஞ்சதிகதி புகர்வாரம். சோபகிருது வருடம் தை மாதம் 5ஆம் நாள் 19/1/2024 வெள்ளிக்கிழமை. வாரம் அதில் குதம்பை சித்தர் யானும் வழங்குவேன் உலகம் நலம் பெற ஆரவாரமின்றி அமைதிப்பட உலகை ஆன்மீக ஞான வழிதனில் மீட்க மீட்க ஞானம் அருளும் ஞானி முருகப்பெருமான் வழிபாடே மீட்கும் ஒரே மார்க்கமென அருள முன்மொழிந்து கலியுக மக்களெல்லாம் அரங்கன் வழியில் மனமுவந்து சரணடைவு கொண்டு தேக்கமின்றி பிரணவ குடிலுக்கு வர தொடர்ந்து அரங்கன் கரம்பட கரம்பட தீட்சை ஆசி பெற கணக்காய் ஞானிகள் பூஜையுடன் வரம் தரும் அறம் தனை செய்து வள்ளலாக மக்களெல்லாம் தன்னிலை உயர்த்தவே உலகினில் மாற்றம் உண்மை ஞானமாம் அரங்கன் தயவு நெறி வழியாக பரவி தரணியில் தரும ஆற்றல் பெருகும் பெருகவே ஞானிகள் தன்னை உருவாக்கும் பெரும் தருமமாக உலகில் பரவி வருங்காலம் மாற்றும் சக்திகளாக வையகம் தனில் நல்ல தலைமைகள் தலைமைகள் உருவாகி இனிதே தவசி அரங்கன் அவதாரமாக ஊழலில்லா ஞான ஆட்சி தரும் உயர்வாக ஞான சித்தர் காலமாக ஆகவே மாற்றம் கண்டு அறிவிப்பேன் உலகில் தேற்றம் மகான் மகான் வெளிப்பாடு மலர்ச்சியாக மனிதர்கள் ஆட்சிக்கு முடிவுமாக முடிவுமாக கண்டு உலகில் மொழிகுவேன் ஞானவான்கள் கூடிய கூடிய ஞான உலகமாக மாறும் கூறி வந்த துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.